மாவட்ட தலைவர் அரசு செய்யறதுக்காக பெண்கள் மீது கை வைக்கிறாங்க. இப்பவும் பாருங்க எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு
எங்கப்பா கூப்பிடுப்பா? திவ்யாங்கப்பா, திவ்யாங்கப்பா.
நாங்க அமைதியா இருந்தோம். பெண்கள் அமைதியா இருந்தோம். பெண்கள் அமைதியா இருந்தோம். மாவட்ட தலைவர் பொதுநல விஷயத்துக்காக அரசு பண்ணணுங்கிறதுக்காக
மாவட்டத்துக்காக தான் வந்தோம் நாங்க. நாங்க
பெண்கள் மீது கை வச்சு இந்த காவல்துறை அடக்குமுறை அராஜகத்துல ஈடுபடுறாங்க.
முடியவே முடியாது.
சரிங்க, வரட்டும், சிஇஓ வரட்டும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்க நாங்க தாராளமா பிக்கப் பண்ணிக்கலாம். உட்காருங்க, நாங்க உட்கார்றோம். நீங்க என்ன வேணாலும் வேணாம், நான் உட்கார்றேன். நீங்க உத்தரவாதம் கொடுத்தீங்களா? உத்தரவாதம் கொடுத்தீங்களா இல்லையா? உத்தரவாதம் கொடுத்தீங்களா? அப்ப பொய்யான உத்தரவாதமா? அப்ப போலீஸ்ல பொய் தான் பேசுவீங்களா? நீங்க இதெல்லாம் தப்பான வேலை. ஆனா இங்க பாருங்க, எல்லா இடத்துலயும் பிரச்சனை கிளப்புனது காவல்துறை. வீடியோ ரெக்கார்ட் எடுத்து, வீடியோ ரெக்கார்ட் எடுத்து குரூப்ல போட்டு அஞ்சு அஞ்சா பண்ண சொல்லுங்க. கல்வித்துறை அமைச்சர் ஸ்டாலினோட, உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்ற தலைவரா இன்னும் ஆட்சியில் இருக்காரு. நீங்க அவருக்கோட கவுன்சிலருக்கு என்ன ரசிகர் மன்ற தலைவரா? இன்னும் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருங்க, சப்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நேற்று நைட்டு வரைக்கும் எல்லா பேரண்ட்ஸும் இருக்காங்க. இங்க ஒன்றும் கட்சிக்காரன்லாம் வரல. வர சொல்லுங்க சிஇஓவா, இல்லைன்னா எங்களை அடுத்த கட்ட நடவடிக்கை போஸ்ட் பண்ணாதீங்க.
அங்க ஓடு இந்த அம்மா
எங்களுக்கு காவல்துறைக்கு பிரச்சனை இல்லை. காவல்துறை இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கு.
இந்த அம்மா வச்சு தான் அங்க பேசணும். அங்க பேசுற மாதிரி இருந்தாலுமே
நான் எங்க குழந்தைங்களுக்கு வேண்டி வரல, பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு வேண்டி நான் எங்கிட்ட வந்திருக்கிறோம். இது கூட உங்க சிஇஓ வரமாட்டாரு. அவர் ஃபேனு கடையில் உட்காந்துட்டு ஏசி கடையில் உட்காந்துட்டு தான் பேசுவார் அவரு. சொல்லுங்க, கவுன்சிலரை வச்சு நூறு பேர்த்த கூட்டிட்டு போயிருக்கீங்க, எப்படி பேசியிருக்காருங்கிறது தெரியும்.
காத்துல உட்காந்து குழந்தைங்க படிப்பாங்க.
நேற்று வரைக்கும் மெசேஜ் அனுப்பிச்சது நீங்க, நாங்க இல்ல. கட்சி எல்லாம் அனுப்பல. இதுல அரசியல் பண்ணவே வரல. நீங்க அனுப்பிச்ச மெசேஜுக்கு அவர் விளக்கம் கொடுக்கணும். சிஇஓ சொல்லித்தான் நீங்க உங்க ஸ்டாஃப் அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சாங்களா இல்லைங்களா?
அப்ப நீங்க சொல்றது பொய்யா, சிஇஓ சொல்றது பொய்யான்னு கேட்கிற வரைக்கும் நாங்க கலைய மாட்டோம் மேடம். அரை மணி நேரத்துல சிஇஓ வரலைன்னா அடுத்த கட்டத்தை நாங்க எங்க மாநில தலைவரை கேட்டு முடிவெடுப்போம்.
மேடம், ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிறேன். இப்ப சிஇஓ அங்க வர சொல்லியிருக்காங்கன்னு பேரண்ட்ஸ் சொல்லியிருக்கீங்க. அப்ப சிஇஓ நடத்துற மீட்டிங்ல நீங்க அங்க இல்லாம இங்க இருக்கீங்கன்னா அதே என்ன?
நீங்க கம்ப்ளைண்ட்
நான் நான் ஒரு பொதுவான கேள்வியா கேட்கிறேன்.
அப்ப அதே மாதிரி அவரும் வரணுமில்லாங்க மேடம், அவரும் வரணுமில்லாங்க. நீங்க எதுக்காக வந்தீங்க?
நீங்க இங்க இருக்கிறப்ப சிஇஓ யார வச்சு அந்த கலவரத்தை பேசுறாரு?
நீங்க தானே கம்ப்ளைண்ட் சொல்லணும் அங்க இருந்து. நீங்க தானே கம்ப்ளைண்ட் சொல்லணுங்க அங்க இருந்து.
தவறான
நாங்க கூப்பிட்டா நீங்க எதுக்கு வர்றீங்க? நீங்க அங்க இருந்து கம்ப்ளைண்ட் சொல்ல வேண்டியதுதானே. கட்டடம் இப்படி இருக்கு, பாத்ரூம் இப்படி இருக்குன்னு. நீங்க வந்து இங்க என்ன பண்றதுங்க?
இல்ல, சிஇஓ வந்து இங்க ஆய்வு பண்ணிட்டு இங்க இருக்கிற பிரச்சனையை பாக்குறத விட்டுட்டு அங்க பேன் கடையில உட்கார்ந்து
ஒண்ணு நீங்களா அங்க இருந்திருக்கோம், இப்படி இருக்கிறது கட்டடம் அப்படின்னு சொல்லி இருக்கோம், நீங்களா இருக்கோம் அங்க.
அதான் சிஇஓ பேசுறாருன்னா இங்க உள்ள கள நிலவரம் உங்களுக்கு தெரியும். நீங்க இங்க இருக்கிறப்ப சிஇஓ யார்கிட்ட பேசுவாரு?
பேரண்ட்ஸ் ஸ்கூலுக்கு வர சொல்லி பேசுங்க. நீங்க சொன்னது ஸ்கூலுக்கு வர சொன்னீங்க.
இவருக்கு மேடம் ஸ்கூல் தான் முக்கியம், மேடத்துக்கு ஸ்கூல் தான் முக்கியம்.
கவுன்சிலருக்கு சப்போர்ட்டா பேசாதீங்க. மறுபடியும் சொல்ற, கவுன்சிலருக்கு சப்போர்ட்டா வச்சு பேசாதீங்க.
நீங்க ஸ்கூலுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் எடுங்க மேடம். நீங்க ஸ்கூலுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் எடுங்க.
மாணவர்களை உங்களை நம்பி பேரண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அது ஏழை குழந்தைகள், இங்க படிக்கிறவங்க யாரும் வசதி வாய்ப்புள்ள குழந்தைகளோட பேரண்ட்ஸ் இங்க அனுப்பல.
நான் வந்தேன் சரியா? ம்
ஏழை குழந்தைகளோட பேரண்ட்ஸுக்கு மனசாட்சியா நீங்க எச்சமா பேசுங்க. உங்கள்கிட்ட அதுதான் மனசாட்சிக்கு ஒரு விரோதமா எதிர்பார்க்காதீங்க
நாலு நாள் படிக்குது, ரெண்டு நாள் காய்ச்சல்ல படுத்துக்குது. காத்துல உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன் மொட்டை மாடியில, தெரியுமில்லாங்க. காத்துல உட்காந்து படிச்சா என்ன ஆகும் சொல்லுங்க? நாலு நாள் படிக்கலாம், மீதி ரெண்டு நாள் படிக்க முடியாது. இந்த ஆடி மாசம் ஃபுல்லா காத்து தான் அடிக்குங்க. எப்படி உட்காந்து மேல படிப்பாங்க
இல்ல மேடம், சிஇஓ வர சொன்னா பிரச்சனை சால்வ்.
மேடம். ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஒரு நிமிஷம், அதான் வேற ஒண்ணும் மேட்டர் இல்ல.
மணி பத்தே முக்கால் சரிங்களா? பத்தே முக்கால் பதினோரு மணிக்குள்ள அவர் வரட்டும். இல்லைன்னா நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை முடிவு பண்றோம். இது வந்து இங்க மட்டும் எதிரொலிக்காதுங்க மேடம். மேடம் உங்களுக்கு சொல்லிக்கிறோம், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை மாநில தலைவரை கேட்டெடுத்தா இங்க வந்திருக்கிறோம். மாநில தலைவர் இதுல நேரடியா ஈடுபட்டிருக்க. தமிழகம் முழுவதும் அங்கங்க சாலை மறியல்ல உட்காருவோம். சிஇஓ பிரச்சனை பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு அவங்க ரெடி இல்ல, அவங்க ரெடி இல்ல. வரட்டும், சிஇஓ வரட்டுங்க.
என்ன மேடம்?
ஏன் அவர் வர்றதுக்கு பயப்படுற அப்படி என்ன காரணம்?
இங்க பாருங்க,
அப்ப அவர் மேல குற்றம் இருக்குதுன்னு அர்த்தம்.
யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
எதிர்காலம் யார் கையில இருக்குன்னு நீங்க சொல்லி கொடுப்பீங்க
பொறுமையை மீறி வைக்கிறது நீங்க இல்லாம நாங்களா பொறுமையா தான் பேசிட்டு
இல்ல, இது வந்து இல்ல மேடம், உங்க ஏசி கமிஷனருக்கு சொல்லிருங்க. இதுல போலீஸ் வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுத்தா நாங்க முழுக்க முழுக்க tamilnadu முழுசு அந்தந்த இடத்துல சாலை மறியல் பண்ணுவோம் சொல்லுவோம். இதுல போலீஸ்க்கு என்ன வேலை சொல்லுங்க? இவங்க ஏன் போலீஸ் அணுகுறாங்க? அப்ப இவங்க கிட்ட தப்பு இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஒரு சிஇஓ டைரக்டா வந்து பேசணுமா இல்லையா? இதுல என்ன லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் ஏற்பட்டது? நாங்க யாராவது தீவிரவாதிகள் வந்துட்டாங்க.
இல்ல, இவ்வளவு நேரம் பேசிட்டு ஏன் வர மாட்டேன்? அவர் மேல தப்பு இருக்குன்னு அர்த்தமா?
மேடம்? நான் இந்த ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட் தாங்க மேடம், இந்த ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட் தானுங்க. இப்ப நான் கட்சியில இதாமல பொதுவா கேக்குறேங்க, நாட்டோட எதிர்காலம் யார் கையில இருக்குன்னு சொல்லி இந்த டீச்சர் பாடம் நடத்துறாங்க. குழந்தைகளோட கையில இருக்குன்னு சொல்லி பாடம் நடத்துறாங்க. அந்த குழந்தைகளுக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருக்குதுன்னா அதை யார் ரெடி பண்ணி தரணும்? அவங்க இங்க வந்து சரி பண்ணாதான் அவங்களும் படிச்சவங்களுக்கு உண்டான ஒரு மரியாதை. அவர் அங்க உட்காந்துட்டு பேரண்ட்ஸ் அங்க வர சொல்லிட்டா அவங்க என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க அவங்க?
அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து மக்களை தேடி வர மாட்டாங்க. மக்கள் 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 தான் போகணும் இல்லைங்களா மேடம்?
அதுதான் அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
சிஇஓ வந்து அரசியலா பாக்குற அப்படி எனக்கு தெரியுது.
இது அரசியலும் கிடையாது, எதுவும் கிடையாதுங்க மேடம். நான் இந்த உள்ளூர் வாசியா சொல்றேங்க, இந்த ஸ்கூல் நல்லா இருக்கும்னு சொல்றேங்க.
மேடம் ஒண்ணு சொல்லிருங்க மேடம், ரொம்ப நேரம் எல்லாம் அவர் ஏசி ரூம்ல இருக்கிற வேண்டி
இல்ல, சிஇஓ வந்து அரசியலா பாக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி எனக்கு.
ஆ,
அதான் அங்க வர சொல்றாரு.
நாங்க இங்க வெயிட் பண்ண முடியாது. பதினோரு மணிக்கு இல்லைன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க உள்ள உட்கார்றோம். நாங்க கோஆபரேட் இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் பண்ணிட்டு தான் மேடம் இருக்கோம்.
எங்க குழந்தைங்களும் உங்களை மாதிரி படிச்ச பெரிய ஆள் ஆகும் தான் நினைக்கிறாங்க மேடம்.
ஏன்னா எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கு பையன்
மத்தபடி நாங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கலீங்க. உங்களை மாதிரி பெரிய அதிகாரிகளா வரோம்னா படிக்கணும், அதுக்கு ஸ்கூல் முக்கியம் எங்களுக்கு. உள்ளூர்
माता के भारत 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 माता के श्री வரச்சல் ஸ்ரீ வரச்சல் ஸ்ரீ வரச்சல் வந்திக்காதே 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 வரச்சல் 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 வந்திக்காதே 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 வரச்சல் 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 வந்திக்காதே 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 விடிய அரசே விடிய அரசே ஏழை மாணவர்களை வந்திக்காதே. விடிய அரசே விடிய அரசே ஏழை மாணவர்களை வந்திக்காதே. விடிய அரசே விடிய அரசே ஏழை மாணவர்களை வந்திக்காதே. எங்கே போன எங்கே போன எங்கே போன எங்கே போன ஈரோடு கவுன்சிலர் எங்கே போன ஈரோடு கவுன்சிலர் எங்கே போன தேவை இல்லையா தேவை இல்லையா மக்கள் உனக்கு தேவை இல்லையா தேவை இல்லையா தேவை இல்லையா மக்கள் உனக்கு தேவை இல்லையா?
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஓட்டு போட்ட மக்களை வஞ்சிக்காதே, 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 ஏழை மாணவர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. பாரத் மாதா கி.
ஒரு பதினைந்து நிமிடம் சிஇஓ வருவாராங்கிறத பார்ப்போம். ஒரு பள்ளி கட்டடத்தை கட்டி தரோம்னு சொல்றதுக்கு வந்தா கூட சந்திக்கிறதுக்கு தயாரா இல்லாம பேரண்ட்ஸ் இங்க வர சொல்லி இங்க எல்லா பேரண்ட்ஸ் இருக்காங்க. அங்க dmk கவுன்சிலரை வச்சு பொய்யான ஒரு கூட்டத்தை சிஇஓ நடத்திட்டு இருக்காரு. உடனடியா கால் மணி நேரத்துல அவர் வந்தா இந்த சாலை மறியலை இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். இனி சாலை மறியல் பண்ணல. இது அரை மணி நேரத்துல அவர் இங்க வரலைன்னா tamilnadu முழுசும் இந்த போராட்டத்தை வெடிக்கும். இதுக்கு காவல்துறை உத்தரவாதம் தரணும்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏழை மாணவர்களை வஞ்சிக்காதே, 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 ஏழை மாணவர்களை வஞ்சிக்காதே. படிக்க விடு, படிக்க விடு, ஏழை மாணவர்களை படிக்க விடு, படிக்க விடு, படிக்க விடு, ஏழை மாணவர்களை படிக்க விடு.
மாணவர்களுக்கு மட்டும் எல்லாத்தையும் வர சொல்றோம். நீங்க எல்லாத்தையும் பேசுற
கல்வி கொடு,
கோஆபரேட் பண்ணி வெயிட் பண்ணுங்க.
கல்வி கொடு, கல்வி கொடு.
வேண்டாம் மேடம், சொல்லுங்க, வர சொல்லுங்க. அதுக்கப்புறம் தொடர் போராட்டமா எங்களை முன்னெடுக்கிறீங்க, தொடர் போராட்டமா முன்னெடுக்க வைக்கிறீங்க. சரி மேடம், பரவாயில்ல, கமிஷனர் வரட்டுங்க, பரவாயில்ல. இல்ல கமிஷனர் வரட்டும், இங்கேயே உட்காந்து பேசுறோம். குழந்தை வரட்டும், மேடம் வரட்டும், அங்க வரட்டும். நீங்க கூட்டிட்டு வாங்க. இழுத்து அடிச்சு இழுத்துட்டு வேணாலும் போங்க. அராஜகம் எவ்வளவு தூரம் நடந்தது மேடம் வாங்க, நல்லா சொல்றோம். பொதுமக்களுக்கு தெரியட்டும். காவல்துறை வச்சு இந்த அரசாங்கம் பள்ளிக்கு போய் எப்படி
அடக்குமுறையை கைவிடு, காவல்துறையை
நாங்க ஸ்கூலு கிட்ட நிக்கிறோம், வர சொல்லுங்க. நாங்க ஸ்கூலு கிட்ட நிக்கிறோம், ஸ்கூலு கிட்ட நிக்கிறோம்.
போராட்டம் இது போராட்டம், பள்ளி மாணவர் போராட்டம்.
என்ன
கல்வி கொடு, கல்வி கொடு,
நீங்க பிக்கப் பண்றதுன்னா எங்களை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
மாணவனுக்கு கல்வி கொடு. தடுக்காதே, தடுக்காதே, கல்வி கற்கும் முறையை தடுக்காதே, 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 கல்வி கற்கும் முறையை தடுக்காதே, கல்வி கற்கும் முறையை தடுக்காதே.
ஸ்கூல் கிட்ட நிப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நடவடிக்கை அவங்க பண்றதை பண்ணிட்டோம், நம்ம பாத்துக்கலாம். எல்லாரும்.